சீக்கிரம் போயிடுங்க, அவங்கெல்லாம் வர்ற நேரமாச்சு. ஐயோ,
அவங்களா? யாரு?
அவர்தான் ஹரிதாஸ்.
ரம்பா, நீ ஏன் இப்படி எல்லாம் நடக்கணும்? இந்தா, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நீ என்னோடயே இருந்துட.
அப்படியா? இருக்கிறேன். உங்களுக்கு என்ன இல்ல?
இல்ல இல்ல, எனக்கு கல்யாணம் ஆயிருக்கான்னு கேக்குற நீ தானே?
என்ன இல்லன்னு?
நிஜமா இல்ல.
அப்படியானா நீங்க என்ன வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களே?
ம்,
அப்படியானா இன்னையில இருந்து நான் உங்க சம்சாரம்.
சம்சாரம் நிஜமா? இந்த பாரு, என் சொத்தெல்லாம் ஒண்ணுது. ஆமா, இனிமேல நான் வேற ஒரு பெண்ணை மனசுல கூட நினைக்க மாட்டேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். எங்க போற?
சத்தியம் பண்ணா தவற மாட்டீங்களே?
சத்தியம் பண்ணிட்டு தவறவன் மனுஷனா? வா.
அப்படியானா நான் உண்மையை சொல்லிடுறேன்.
என்ன உண்மை?
நானு ரொம்ப இல்ல.
என்னது ரம்பா?
சத்தியம் பண்ணிருக்கீங்க, ஞாபகம் இருக்கட்டும்.
ஐயோ, சரி, சத்தியம் பண்ண அது அது சரி. நீ யாரு?
நானு இந்த வீட்டுல சமையல்காரி.
சமயக்காரியா? சத்தியம் வேற பண்ணிவிட்டனே. ஐயோ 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 ஐயோ, சமயக்காரியே இவ்வளவு அழகா இருந்தா ரம்பைன்னா எம்புடு அழகா இருப்பா.
இந்தாங்க, வேற ஒரு பொண்ணையும் மனசுல கூட நினைக்கிறதுலேன்னு சத்தியம் பண்ணிட்டு தவறீங்களே என்ன?
எங்க தவறுனேன்? இப்ப மனசுல நினைச்சேன், வாயில தானே சொன்னேன். சத்தியம் பண்ணது சத்தியம், அதை தவற மாட்டேனா? இம்புடும் அந்த மாதவி தாஸ் வேலை. அடே மாதவி,
என்ன, நம்ம சீக்கிரம் போயிடலாம் வாங்க.
எங்கன்னை அழைக்குறாயி எம்பு மங்கையே. இந்தா உன் லட்சணமும் உன் புத்தால்தனமும் இப்படி ஒரு பொண்ணு எனக்கு கிடைச்சதே, அதே எனக்கு சந்தோஷம் தான்.
என்ன, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கிறதா?
ஆமாங்க.
ஆமாங்க.
சரிங்க, இந்த வேலையெல்லாம் ஒரு மாதிரி சுத்தமா முடிச்சிடணுங்க.
ஏப்ப?
ஆமாப்ப. என்னப்பா?
சரிங்க. லட்சுமி, இதற்கெல்லாம் கோபிக்கலாமா? உட்காரேன். லட்சுமி, லட்சுமி,
ஆஹா, என்ன உருக்கம்!
லட்சுமி,
இதோ பாருங்க, இந்த ரம்பே ஊர்வசி சகவாசங்கள்லாம் இனிமே வச்சுக்கூடாது.
லட்சுமி, போனதெல்லாம் போகட்டும். லட்சுமி, இனிமேல் சத்தியமாக அந்த ரம்பையை கண்ணெடுத்தும் பார்ப்பதில்லை. ஏதோ கொஞ்சம் அந்த பரதநாட்டியத்தை பார்க்கலாம் என்றுதான் அவளை இங்கு வரவழைத்தேன்.
ஆமா, முதல்ல அவ காலாட்டத்தை ரசிப்பேன், அப்புறம் அவ உங்க கையாட்டத்தை ரசிப்போ, கடைசியில ரெண்டு பேரும் ரசிச்சுட்டே இருப்பேன். ஏன் அப்படித்தானே?
என்ன மாதேதாசா?
அம்மா லட்சுமி, இவளால் தான் நீ உயிரோடு தப்பிச்ச. இவ பெரியவா, இவ காலை வந்து நமஸ்காரம் பண்ணுமா. ம்,
தீர்க்க சுமங்கலி பவா.
அஷ்டபுத்திர பஞ்சகன்யா சௌபாகியவதி பவ.
டேய் ஜாகிரதை.
இல்லைங்க, இனிமேல் ஒண்ணுமே செய்யலைங்க.
ஆமாங்க, ஒண்ணும் செய்ய மாட்டேங்க. சரி போங்க. ஓஹோ, மாதவிதாசா, நீ கூட இந்த கோயில்ல சேர்ந்திருக்கியா?
ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் ஒண்ணும் செய்யல.
டேய் சொக்கா,
ஏப்ப இந்த தடி பாப்பான் நம்ம வேலையெல்லாம் ஒரு மாதிரி கெடுத்துட்டான் போல இருக்க.
ஆமாம்.
அண்ணே, நம்ம எஜமானி சொன்னாங்க. ஆமா, இவன் ஒன்னும் செய்யல, இவனை விட்டுடுங்க.
ம்,
சாபாஷ் சொக்கா, இந்த தடியனை ஒரு மாதிரி
நான் கவனிச்சுக்கிறேன்.
ஐயா, ஒரு சமாச்சாரங்க.
என்ன?
என்னமோ சொல்றதையும் சொல்லி ரெண்டு மூணு அடியும் அடிச்சிட்டீங்க. பரவாயில்லை, பொண்ணை கொடுத்துருங்க, நாங்க போயிடுறோம்.
பொண்ணா? என்ன பொண்ணு?
என்னவா ஏப்பேன், எப்படி ஆளு ஒரு மாதிரி தலை நரைச்சாலும் கொஞ்சம் தைரியசாலி தான் போல் இருக்கு.
ம்
என்ன சுவாமிகளே, பொண்ணை கொடுக்குறீங்களா அல்லது உங்க பவுஷ மருமகள்கிட்ட சொல்லட்டுமா?
ஹரே ராம் ஹரே ராம்.
அம்மா, நீ ரொம்ப பொல்லாதவளாம், இவாளுக்கு அடங்கி நீ நடக்கிறதே இல்லையா, அதனால உன்னை இந்த மாதிரி மிரட்ட சொன்னாங்க. மிரட்டுறப்ப நாங்க வந்து விரட்டுறாப்புல விலக்கி அவளை எங்க காலில் விழ வைக்கிறோம், இதை முடிச்சா பை பொண்ணு தர்றேன்னு சொன்னாரு. நாங்களும் இந்த பெரிய மனுஷன் பேச்சை நம்பி உன்னைய மிரட்டிட்டோம்மா.
வேஷக்காரர்கள், உடம்பெல்லாம் நாமம், உள்ளமெல்லாம் நஞ்சு. இதற்கு என்ன சொல்லுகிறீர்கள்?
அப்பா ஹரி, ஆத்திரப்படாதப்பா, அவ்வளவும் பொய். எங்களுக்கு லட்சுமியை இப்படி தண்டிக்கிறதுனால என்னப்பா பலன்?
உங்க காலில் விழ வச்சேல அது போறாதா? இவாளண்ட வீட்டுலதான் நான் படுறது போறாதுன்னு வெளியிலேயே என்னை இப்படி அவமானப்படுத்துறா. எனக்கு எதுக்கு இந்த வாழ்வு? எங்க அப்பா அம்மாவத்துக்கு போறேன், தயவு செஞ்சு என்னை அங்க கொண்டு போய் விட்டுடுங்க.
இரு இரு இரு, நீ போவானே, இந்த தரித்திரங்கள் தொலைட்டுமே. மருமகளை வச்சு வாழ தெரியலன்னா இந்த மாதிரி அயோக்கியத்தனமா?
அப்பா ஹரி, வேணும்னா மாதவிதாச கேளப்பா, எல்லாம் தெரியும்.
எனக்கு ஒண்ணுமே தெரியாதப்பா. உங்க அப்பாவுக்கு வயசாச்சோ இல்லையோ, என்னமோ உளறாரு. ம், ஒழுங்கா லட்சுமிண்ட இருந்து வாழ இஷ்டம் இருந்தா வாழுங்க, இல்லையானா இப்ப தொலைஞ்சு போங்க.
நல்லதப்பா, கடவுள் உங்களை காப்பாத்தட்டும். வரோம்.
ஹம், இதுவும் ஒரு நன்மைக்குத்தான்.
நான் தான் போறேனே, ஏன்டா அடிக்கிறீங்க?
அட்டையப்பட்டேன்னு பேசினியோ பல்ல ஊத்தி போடுவேன்.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
நிஜமா தான் அன்போடு பேசுறீங்களா?
ஆமா சுவாமி,
பின்ன ஏன் அவங்க என்ன உதச்சு கூட்டியாந்தாங்க?
அன்பு அதிகமா போயிருக்கோம். டேய், சுவாமிக்கு பால் கொண்டு வா. உட்காருங்க சுவாமி.
அவனுக்கு என்னடா நான் உதைக்கிறான், இங்க வந்தா உபச்சாரமா இருக்கு. எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ரம்பா அன்னைக்கு உங்ககிட்ட உங்க இஷ்டப்படி நடந்தாலோ?
நடந்துகிட்டே தான் இருக்கா.
என்ன சொல்றீங்க? ஒன்னும் புரியலையே.
ரம்பைய கூட்டிட்டு வந்துட்டனே தெரியாதோ? ரம்பா ரம்பா,
ஓ, எங்க ஓடுற?
வாங்கோ சுவாமி, உட்காருங்க.
சுவாமி, உங்களாலே நான் நல்ல கெதி அடைஞ்சேன். ரொம்ப நமஸ்காரம்.
அப்படித்தானா? ரம்பா நீ மகா புட்சாலி, அப்படியே நடந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
உட்காருங்க சுவாமி, சாப்பிடுங்க. பால் சாப்பிடுங்களே.
தொண்டை எரியுதே, வெந்து போனாப்புல இருக்கு. ஐயோ, சுண்ணாம்பு தண்ணி போல இருக்க.
சுண்ணாம்பு தண்ணி போல இருக்கா? சுண்ணாம்பு தண்ணியே தான்.
இது என்ன வஞ்சகம்? பாலுக்கு பதில் சுண்ணாம்பு தண்ணியை தரலாமா?
ரம்பாவுக்கு பதில் சமயக்காரி அனுப்பினே அது.
ஐயோ, தெரிஞ்சு போச்சா?
ஆனா
ஓ,
என்னங்க, அவரை அடிக்க வேண்டாங்க. அவரால் தானே நான் இங்க வந்தேன்.
தாசு, பயப்படாத. நீயும் ஒரு வகையில எனக்கு நன்மைதான் செஞ்சிருக்க. இனி நாம ரெண்டு பேரும் சிநேகிதர்கள்.
ஆமா ஆமா,
அடிக்கடி இனி நீங்க வந்து போகலாம்.
ஆட்டம் ஆட்டம். அப்ப நான் போயிட்டு வர்றேன்.
சரி.